வணக்கம், என் பேர் தோதம் நிரல்யா. நான் 3வது வகுப்பு படிக்கிறேன். நான் கோல்டன் கேட்ஸ் எர்த் பள்ளியில் படிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு அழகான தாலாட்டு பாடல் பாடப்போகிறேன். தங்கமணி ரத்தினமே தலையாட்டும் சித்திரமே, தங்கமணி ரத்தினமே தலையாட்டும் சித்திரமே, சிங்கார தொட்டில் கட்டி சீராட்ட நீ உறங்கு, சிங்கார தொட்டில் கட்டி சீராட்ட நீ உறங்கு, தங்கமணி ரத்தினமே தலையாட்டும் சித்திரமே, தங்கமணி ரத்தினமே தலையாட்டும் சித்திரமே. தத்தி தத்தி நீ நடப்பாய், தத்தை வாய் முத்தூதிப்பாய், தத்தி தத்தி நீ நடப்பாய், தத்தை வாய் முத்தூதிப்பாய், பால்வடியும் பூச்சிரிப்பு பாராளும் வரங்கள் அம்மா, பால்வடியும் பூச்சிரிப்பு பாராளும் வரங்கள் அம்மா. தங்கமணி ரத்தினமே தலையாட்டும் சித்திரமே, கட்டி முத்தம் தந்திடுவாய், கள்ளத்தனம் புரிந்திடுவாய், கட்டி முத்தம் தந்திடுவாய், கள்ளத்தனம் புரிந்திடுவாய். ஆயிலையில் தூங்கும் கண்ணன் தாய்மடியில் தவழ்ந்தாலோ, ஆயிலையில் தூங்கும் கண்ணன் தாய்மடியில் தவழ்ந்தாலோ, தாலேலோ தாலேலோ தாலேலோ. சுப்பனமாய் இருந்தவனே சுகமாக தூங்கு கண்டேன். நன்றி.